அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை, குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், இயல்பாகவே நல்ல மனம் ஒருவர் பெற்றிருந்தால் அவருக்கு சான்றோர் உறவு மேலும் காவலாய் அமையுமாம். அதாவது சான்றோர் போன்று மனநலத்தினை நல்லபடியே உடையவரானால் அவருக்கு தாம் சேர்ந்திருக்கும் இனத்து நலமும் எல்லா புகழையும் தந்து பாதுகாப்பு அரணாகவும் அந்த இனமே நிற்கும் என்று பொருள்பட வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக நமக்கு சொல்கிறார்கள். விசாலமான பொது அக்கறை கொண்ட நல்ல ஒரு தமிழ் இலக்கியவாதிக்கு அவர் மனத்தை போல மெய்க்காவலர்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி அவரது இலக்கிய இனத்தில் உள்ள சான்றோர்கள் அவருக்கு உறவாகவும் பாதுகாக்கும் அரணாகவும் இருந்து அவரை உயர்த்தி பிடிப்பார்கள் என்பதையே மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து என்ற குறள் மூலம் சான்றோர்கள் உறவுகளாகவும் அவர்களே அந்த நல்ல மனம் கொண்டவருக்கு பாதுகாக்கும் அரணாகவும் இருப்பதற்கு மூல காரணம் ஒருவர் தான் பெற்ற நல்ல மனநலமே என்று வள்ளுவ பெருந்தகை தெளிவாக மனநலம்தான் உயர்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் ஆதாரம் என்று இக்குறள் வாயிலாக நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.